வாங்க மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக நமக்கு இன்றிலிருந்து 25ஆம் தேதி வரையான ராசி பலன்களைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். மிதுனத்திற்கான ராசி பலன்களை நாம் இங்கு விரிவாக பார்ப்போம். உங்களின் கிரகநிலை, கிரக மாற்றம், அதே போல் பொது பலன்கள் மற்றும் பரிகாரங்கள் பற்றியெல்லாம் இங்கு விரிவாக பார்ப்போம். மிதுனத்தை பொறுத்தவரை மிருகசீரிசம் 3, 4 பாதம், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள். உங்களுக்கான கிரக நிலையை பொறுத்தவரை உங்களுக்கு ராசியில் குரு, சுக்கிரன் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், புதன் தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் சனி வக்கிரமாக, ராகு தொழில்ஸ்தானத்தில் சந்திரன் என உங்களுக்கான கிரகங்கள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரகங்கள் வலம் வர வேளையில உங்களுக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு முக்கியமான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க கொடுத்த வாக்கு, நீங்க இப்போ எல்லாத்துக்கும் வந்து என்ன வாக்கு கொடுக்குறீங்களோ அந்த வாக்குகளை காப்பாற்ற போறீங்க. நீங்க சொன்ன விஷயத்தெல்லாம் செய்ய போறீங்க. இப்படி சொன்ன விஷயத்தெல்லாம் செய்ய போறப்ப என்னாங்கன்னா உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. உங்களோட மதிப்பும் மரியாதையும் உங்களோட குடும்பத்துல மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா சமுதாயத்திலையும் உயர்றதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இப்படி சூப்பராக இருக்கிற நேரத்தில் பண வரவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான அளவில் சரியான நேரத்தில் வரும். இதனால உங்களுக்கு ஏற்றம் அப்படிங்கிறது சிறப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு சிக்கல்கள் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சில சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேச்சு திறமையால் நீங்கள் மாற்ற போகிறீங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சொல்லும் செயலும் இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்க போகுது. உங்களோட சொல்லால செயலால் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களுக்கு மேன்மை கிடைக்க போகுது. அதே போல் இன்னொரு சில சிக்கல்களையும் நீங்கள் தீர்க்கிறதுக்கான சூழலும் கால நேரமும் இது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இப்படி உங்களுக்கான நல்லது நிறையா இருக்க தேவையில்ல. வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீண் பயம் வரலாம். என்னப்பா இப்படி சொல்கிறீங்களே, பிரச்சனைகள் வருதும் அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். அந்த வீண் பயங்களை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. அதே போல் இல்லை பயங்கள் இருந்தாலும் அதனால பிரச்சனை இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து உங்களுக்கு நன்மையில தான் முடிய போகுது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். இந்த கால நேரத்தில் உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் முன்பே இருந்ததை விட இப்போ வந்து சிறப்பாக இருந்திருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஏற்றங்கள் இருந்திருக்கலாம். அப்படி ஏற்றங்கள் இருந்தால் கூட அதை விட வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்கள் இந்த கால நேரத்தில் மேலும் மேலும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. உங்கள் வியாபாரங்கள் அனைத்தும் முன்னேறது மட்டும் இல்லாமல் உங்கள் வியாபாரங்களை வந்து நீங்கள் அதை விரிவுபடுத்துறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்தில் ரொம்பவே நல்லா இருக்கு. இப்படி தொழிலும் வியாபாரமும் உங்களுக்கு வந்து சிறப்பான ஏற்றங்களை தரதுக்கான காலம் நேரம் அப்படின்னு சொல்லலாம்.
இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொழில் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பயணங்கள் செல்ல வேண்டியிருக்கும். அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சுகமான பயணங்களாக இருக்கும். என்னென்னா வந்து அந்த பயணங்களின் காரணமாக உங்களுக்கு இந்த கால நேரத்தில் ஏற்றம் அப்படிங்கிற ஒன்று தொடர்ந்துகிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கீங்க வச்சுக்கோங்களேன், அப்படின்னு போனால் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனைகள் வந்தாலும் அதை தீர்க்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளும் உங்களோட திறமையில் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து நீங்கள் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அசால்ட்டாக சமாளிக்கிறாருப்பா, இவர் மாதிரி தான் ஒரு ஆள் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதன் காரணமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அலுவலகத்திலையும் பாராட்டு, பேரும் புகழ் எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் காணப்படுது. இப்படி வந்து நிறைய நல்லதுகள் நடக்கிற வேலையில் உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உறவினர்கள் யாரோ தூரத்து சொந்தமாக இல்லை நெருங்கிய சொந்தமாக உறவினர்களால் வந்து பார்த்தீங்கன்னா தேவையற்ற பிரச்சனைகள், அதே போல் வீண் விவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த வீண் விவாதங்கள், தேவையற்ற பேச்சுக்களை நீங்கள் தவிர்க்கிற மூலம் உங்கள் குடும்பத்தில் அமைதியான சூழல் நிலவும். அந்த தேவையற்ற பிரச்சனைகளை நீங்கள் காதிலே பெருசாக போட்டுக்காதீங்க. அப்படி நீங்கள் இருக்கிறப்போ உங்களுக்கு வந்து பெரிதாக பிரச்சனைகள் எதுவும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து பிரச்சனைகள் வந்து தீரப்போகிறது. அதனால வந்து பிரச்சனைகளை பற்றி நீங்கள் கொஞ்சம் கூட பயப்பட வேண்டாம். உங்களோட வாழ்க்கை துணை, அதாவது மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க மனைவியோட முழு ஆதரவு உங்களுக்கு இந்த கால நேரத்தில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்ப உறுப்பினரோட ஆதரவும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து இன்னொரு முக்கியமான விஷயங்க பார்க்க பரவாயில்ல. உங்களோட பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செலவுகள் அதிகமாக செய்ய வேண்டிய கால நேரம் இது. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நன்மையை மட்டுமே இந்த கால நேரத்தில் பயிர்க்க போது. இப்போ வந்து நீங்கள் கோபத்தை இந்த கால நேரத்தில் கொஞ்சம் அடக்கி ஆள்றது நல்லது. அப்படி கோபத்தை அடக்கிறப்போ உங்களுக்கு ஏற்றம்ங்கிறது இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரை பெண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் மிதுனத்துக்கு சொன்ன மாதிரியே நம்ம அதாவது பொது பலன்களை சொன்ன மாதிரியே பெண்களுக்கும் இந்த கால நேரத்தில் சிக்கல்கள் வரலாம். அந்த சிக்கல்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சமயோஜித புத்தியால் தீர்க்க போறீங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல பெண்களுக்கும் இந்த கால நேரத்தில் பயணங்கள், அலைச்சல்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இங்கே காணப்படுது. இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில வந்து முன்னேற்றம் அடைய போறீங்க. கல்வியில வந்து சிறப்பான ஏற்றங்களை அடைய போறீங்க. அதே போல கல்வி சார்ந்த சுற்றுலா இல்லை கல்விக்கான பயணங்கள் நீங்க மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அந்த பயணங்கள்ல வந்து மேற்கொண்டாலும் உங்களுக்கு எல்லாமே வந்து திருப்திகரமாகவும் லாபகரமாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. இந்த கால நேரத்தில் உங்களுக்கு நன்மைகள் இருந்தாலும் சில தடைகள் தாமதங்கள் இருக்கு இல்லையா, அந்த தடைகள் தாமதங்களுக்கு போறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிகாரங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பெருமாளை, அதாவது விஷ்ணுவின் அவதாரமான பெருமாளை வணங்குறது ரொம்பவே நல்லது. பெருமாளை வந்து குறிப்பாக சனிக்கிழமைகளும் புதன்கிழமைகளும் நீங்க வணங்குறப்ப என்ன ஆகும்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்க பல பிரச்சனைகள் பல தடைகள் நீங்கும். தடைகள் நீங்கிறது மட்டும் இல்லாமல் இதுவரை உங்களுக்கு ஏதாவது திருமண தடைகள் இருந்தாலோ திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலோ அது எல்லாமே நீங்கிறதுக்கான காலத்தையும் நேரத்தையும் நம்மளுக்கு வந்து பெருமாள் கொடுக்க போறாரு. பெருமாள் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்தில் இப்போ வந்து நல்ல ஏற்றங்களும் அதே போல அதிகமான வருவாய் வர்றதுக்கான கால நேரத்தை பெருமாள் உங்களுக்கு கொடுக்க போறார். பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பெருமாளோட ஆஞ்சநேயரும் இருப்பார். ஆஞ்சநேயரையும் சேர்த்து நீங்க வணங்குறப்ப என்னன்னா உங்கள் வாழ்க்கையில மேலும் மேலும் ஏற்றங்கள் பெருமாள் அருளாலையும் பெருமாளுடைய சிஷ்யனான ஆஞ்சநேயரோட அருளாலையும் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இந்த கால நேரத்துல உங்களுக்கு பார்க்கப்படுது. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிரக மாற்றங்கள், அதே போல வந்து கிரக நிலை, பொது பலன்கள், பரிகாரங்களை பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கான பலன்களை பார்க்கலாம். முதலில் நாம் பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்பது மிருக சீரிசம் 2, 3, 4 பாதம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க வியாபாரத்துல என்னென்ன முன்னேற்றங்கள் செய்யலாம், இல்லை புதிதாக வியாபாரத்தை எப்படியெல்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படிங்கிற எண்ணம் மட்டுமே உங்களுக்கு அதிகமாக தோன்றும். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வியாபாரம் சிறப்பாக நடக்கிறதுனால அந்த வியாபாரத்தை சார்ந்து உங்களுக்கு ஏற்றங்கள் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்கும். அதே போல் மனம் அமைதியாக இருக்கிறதுனால அந்த மனம் அமைதியை சார்ந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சிந்திக்க முடியும். அப்படி சிந்திச்சு செயல்படுறப்போ உங்களுக்கு ஏற்றம் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் நீங்கள் ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இடமாற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி இடமாற்றம் அடையிறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு அந்த இடமாற்றத்தை சார்ந்து நன்மைகள் கிடைக்க போது. அதாவது குறிப்பாக வந்து இடமாற்றத்தை சார்ந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா பதவி உயர்வு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஊதிய உயர்வு அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு ஏற்றம் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத அளவுக்கு நீங்கள் உச்சங்களை பெறதுக்கான காலம் நேரம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் இங்கே பார்க்கணும் என்னன்னா, நீங்கள் வந்து இதுவரை வந்து பணத்தை கொடுத்துருப்பீங்க, அந்த பணம்லாம் திரும்பி வந்திருக்காது. இல்லை அந்த பணத்துக்கு வந்து நீ எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் வந்து வசூலாகாத பிரச்சனையாக இருந்திருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இப்போ தீரப்போகுது. தீரப்போகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த பணம் நின்று போன பணம் அதே போல் பொண்ணாவோ பொருளாவோ உங்களுக்கு திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு முக்கியமாக எதில் லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாகனங்கள், அது மட்டும் இல்லாமல் சரக்கு போக்குவரத்து சார்ந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாபங்கள் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் அதில் வந்து நீங்கள் கவனத்தோடு செயல்படணும். கவனத்தோடு செயல்படுறது மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த கால நேரத்தில் உங்களுக்கு ஏற்றத்தை சிறப்பாக அள்ளி கொடுக்க போகுது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இங்கே பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்திற்கு இந்த வாரத்திற்கான பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட தேவை அறிந்து செயல்படுவீங்க. குடும்ப உறுப்பினர் ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தேவையோ அதை அறிந்து செயல்படுவீங்க. அப்படி அறிந்து செயல்படுறப்போ உங்களுக்கு என்ன ஆகுன்னா செலவுகள் இந்த வாரத்தில் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அந்த செலவுக்கு ஏற்ற வரவுகள் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இதனால ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு ஏற்றம் வரவு அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்கு. கணவன் மனைவியிட இதுவரை இருந்த பிரச்சனைகள், இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியிட நிறைய பிரச்சனை இருக்கு. என்னப்பா நான் வந்து ஒன்று நினைக்கிறேன், அது ஒன்று நடக்குது, நான் எவ்வளவோ ட்ரை பண்ணுறேன், ஆனால் பிரச்சனைகள் மட்டும் தீரவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே புரியுது. அது எல்லாமே தீரப்போகுது. தீரப்போகிறதுக்கான காலம் நேரம் இதுன்னு சொல்லலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டால் போதும், அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளி வர முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது தேவையில்லாமல் அவதூறு ஏதாவது பேசினாங்களா அங்கேருந்து விலகி நீங்கள் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறப்ப அவங்க பேசிட்டு மற்றவங்ககிட்ட போய் சொல்கிறப்ப நீங்கள் பேசின மாதிரி சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா வீண் மனஸ்தாபம் எல்லாமே வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இதன் காரணமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதுலேருந்து விலகி இருக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு செயல்படுறது ரொம்பவே நல்லது. இந்த கால நேரத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விருந்துகள், கேளிக்கை அது மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் வந்து நீங்கள் பங்கேற்க போகிறீங்க. பங்கேற்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அறுசுவை உணவுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இந்த கால நேரத்தில் நீங்கள் வந்து சிறப்பாக செயல்பட போறீங்க. இந்த சிறப்பான செயல்பாட்டை ஊக்குவிக்கும் விதமாக உங்கள் காலநிலையும் அதே போல் கிரக மாற்றங்களும் அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருந்து சார்ந்த உபசரிப்புகள் இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்கும். அதே போல் விருந்து சார்ந்த நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இந்த கால நேரத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு. அடுத்து நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 1, 2, 3 பாதம். இதற்கான கிரக நிலைகளை சார்ந்து உங்களுக்கான பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எந்த வேலையை செஞ்சாலும் அந்த வேலையில வந்து நீங்க சீரும் சிறப்புமா செய்ய போறீங்க. அதே போல வேலையை வந்து நீங்க சீரும் சிறப்புமா செய்யறதுனால உங்க மனதுல ஒரு அமைதியான சூழ்நிலை உருவாகும். அது போல வந்து அந்த அமைதியான சூழ்நிலை உங்களை மேலும் மேலும் வேலை செய்யறதுக்கு தூண்டும் விதமா அமைஞ்சிருக்கும். இதனால பார்த்தீங்கன்னா எந்த வேலையில ஈடுபட்டாலும் இந்த கால நேரத்துல நீங்க முழு மனதோட ஈடுபடுவீங்க. அந்த முழு மனது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதி வெற்றியை தேடி கொடுத்துரும். மீதி வெற்றியை உங்களோட கடின உழைப்பு இந்த கால நேரத்துல தேடி கொடுக்க போகுது அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுறதில்ல. நீங்க இப்படி வேலை பார்க்குறப்ப இதற்கான பலன்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வாவோ பண பொருள் உயர்வாவோ இந்த கால நேரத்துல வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், இந்த கால நேரத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்கள் உங்களோட சமயோஜித புத்தியால ஏற்பட போகுது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா உங்களுக்கு ஏற்றம் அப்படிங்கிறது யாரும் தவிர்க்க முடியாத ஒன்றாக பார்க்கப்படுது. மற்ற நட்சத்திரங்களை விட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் பண வரவுங்கிறது பொண்ணாவோ பொருளாவோ வரலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பண வரத்து பொருள் வரத்து அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் மிக மிக அதிகமாக உங்களுக்கு இருக்க போகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை சேமிக்கிற வழியை பார்த்துக்கோங்க. சேமித்து வச்சிங்கன்னா அதுக்கு உங்களுக்கு வருங்காலத்துக்கு அதிகமாக உபயோகிக்கிறதுக்கான அதே போல் யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. கடுமையான முயற்சிகளை மேற்கொள்வதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் குறையும். நீங்கள் முயற்சிகள் நல்லா மேற்கொண்டாவே போதும். அந்த முயற்சிகளை சார்ந்து உங்களுக்கு ஏற்றங்கள் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் ரொம்ப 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 அதாவது 100% இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி உங்களுக்கான நல்லதுகள் நிறைய இருக்கிற நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீண் விவாதங்கள் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. இப்போ வந்து தேவையில்லாமல் அந்த வீண் விவாதங்கள் வாக்குவாதங்களை நீங்கள் ஈடுபடுறப்போ உங்கள் பொன்னான நேரம் செலவாகும். ஏன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கனால உங்களை பொன்னான நேரத்தை நீங்கள் சிறப்பாக உபயோகிச்சுக்கோங்க. அதன் காரணமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லா பிரச்சனைகளையும் வந்து நீங்கள் எளிதில் நீக்க முடியும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறவில்லை. இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரவு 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 அதிகமாக இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத திடீர் செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இதன் காரணமாக நீங்கள் கொஞ்சம் எல்லாத்துலேயுமே முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. கடவுள் அருளால் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு மேலும் மேலும் நன்மைகள் உருவாக நமது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். இதே போல் 12 ராசிகளுக்கான மாத பலன்கள் வார பலன்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடவுள் அருளால் உங்கள் வீட்டில் நன்மையும் அதே போல் மகிழ்ச்சியும் பெருகட்டும் அப்படின்னு வந்து நமது சேனல் சார்பாக வாழ்த்துக்களை இங்கே தெரிவிச்சிருக்கோம். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மேம்பாடு அடைய நீங்கள் நம்ம சொன்ன எளிமையான பரிகாரங்களை செய்யும் முன் செய்கிறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து ஏற்றங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இதோடு நம்ம வந்து இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.